ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எழில் வீட்டில் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காரு கணேஷ். ஏன் பொண்டாட்டி எனக்கு தான் வேணும், அமிர்தாவை அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு போலீஸோடு வந்துட்டாங்களா, அது ஒரு சிரிப்பு போலீஸாக போச்சு. ஆனால் அமிர்தா வந்து எனக்கு எழில் தான் வேணும், இந்த குடும்பம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அந்த போலீஸ்னால ஒன்றுமே பண்ண முடியலை. ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை என்னமோ கட்டாயப்படுத்தி வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு நீ சொன்ன, அந்த பொண்ணு தெளிவாக சொல்லிடுச்சுப்பா, இனிமேல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்பு வா அப்படின்றாங்க. சார் சார் இல்லை சார், ப்ளீஸ் சார், அவங்கள ஏமாற்றி வச்சிருக்காங்க சார் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சுறாங்க கணேஷ். ஆனால் அந்த போலீஸ் ஒன்றுமே சொல்ல முடியாமல் வாயா அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட இவர் என்னமோ கணேஷ் சொல்கிறாங்க, சார் இவருக்கு ஒன்றுமே பேச தெரியல சார், என் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு கணேஷ் சொல்கிறாங்க. உடனே அவர் டக்குன்னு சொல்லிடுறாரு அந்த கான்ஸ்டபிள், சார் இவர் பொய் சொல்லிட்டார் சார், அங்கே அவங்க பொண்டாட்டியெல்லாம் அவங்களாம் கட்டாயப்படுத்தியெல்லாம் வச்சிருக்கல, அவங்க முறைப்படி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இவர் செத்து போயிட்டார் நினச்சி வீட்டில் தான் சார் பண்ணி வச்சுருக்காங்க, இவர் என்னமோ பொய் சொன்னாரே சார் அப்படிங்கிறாங்க. யோ என்னையா அப்படி பண்ணுற, உன்னால் எங்களுக்கு எவ்வளோ கெட்ட பேர், நாங்கள் வேறு நேரம் டைம் வேஸ்ட்டாக போகுது, போங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே கணேஷ் ஒரு பிளான் போடுறாங்க. சரி சரி, நான் சட்டபூர்வமாக என் பொண்டாட்டி என்கிட்ட வரவழைச்சிக்கலான்னு பார்த்தேன், அது முடியாதுன்னு பார்த்துட்டீங்க, விடுங்க நான் பார்த்துக்கிறேன், என்னோட இஷ்டப்படி நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு வெளியில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டே எழில், நீ உயிரோடு இருந்தால் தானே என் பொண்டாட்டி நீ வச்சுக்கிட்டு விட மாட்டேன்ப, அமிர்தாவும் வரமாட்டேன்பா, நான் உன்னை போட்டு தூக்குறேன்டா, உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க கணேஷ். என்ன சொன்னபடி நடப்பாரா? சொன்னது மாதிரியே எழிலெல்லாம் போட்டு தள்ள முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.